வாங்க மாப்பிள்ள. எங்க மாப்பிள்ள புறப்பட்டேல்? தப்பு தப்பு, இனிமே எங்க போறீங்கன்னு கேட்க மாட்டேன்.
நீ கேட்கலனாலும் நானே சொல்லிடுறேன். சாஃப்ட்வேர் செக்டர் எம்டிஸ் மீட்டிங் இருக்கு, அதான் போயிட்டு இருக்கேன்.
ஆ பேஷா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரேன்.
ஐயோ மாலதி, முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறாரு.
ம்,
எவ்வளோ பெரிய பொய்ய சொல்லிட்டு போறாரு பாத்தியா?
என்னண்ணா எம்டி மீட்டிங்க்கு போறேன்னு தானே நான் சொன்னார்.
முண்டம் முண்டம், எம்டி மீட்டிங்க்கு வேஷ்டியை கட்டிட்டா போவா? அவர் தான் சொல்றாரா, நீ நம்புறிய? இரு, அவர் எங்க போறாருன்னு ஃபாலோ பண்ணிட்டு வந்து சொல்றேன். வந்துடுறேன். அந்த கருப்பு வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போங்க.
என்ன பாட்டி வீடே ஒரே சைலண்டா இருக்கு, அம்மா எங்க?
சாரங்க மாமாவும் மாமியும் கோயிலுக்கு போயிருக்காங்க.
ம் சரி.
உங்க அம்மா இப்பதான் சமையல் கட்டுல ஏதோ வேலை இருக்குன்னு உள்ள போயிருக்கா.
ஏன் பாட்டி, அம்மாக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இதுல கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுத்தா தானே உடம்புக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா மாமா மாமியோட கோயிலுக்காவது போயிட்டு வந்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு அந்த அடுப்படி புகையில போய் எதுக்காக ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கா
உங்க அம்மா எங்கப்பா வெளியில போறா? நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. ஏதாவது வேலை இழுத்து போட்டுட்டு செஞ்சிட்டு இருக்கா. என்னை என்ன பண்ண சொல்ற?
அம்மாவ? சரி இரு வரேன். அம்மா, உடம்பு மனசும் சரியில்லைன்னு சொல்லிட்டு பிபி வேற வச்சுட்டு இப்படி ஸ்டூல்ல ஏறி நின்று எதுக்குமா பாத்திரத்துல அடுக்கி வச்சுட்டு இருக்க?
ம்
முதல்ல இறங்குமா, இந்த வேலையெல்லாம் நான் செய்யறேன்.
டேய், இதெல்லாம் பொம்நாட்டிகள் பண்ண வேண்டிய காரியம்டா.
ஓ அம்மா, முதல்ல நீ இறங்குறியா? ஸ்டூல்ல நின்று பேசிட்டு இருக்காதம்மா, தலைகீழ சுத்த போறது.
சரிடா சரிடா, கத்த ஆரம்பிச்சிடாது. அம்மா. டேய் டேய், நீ எதுக்குடா மேலே ஏறி நிக்கிற?
அப்புறம் பாத்திரத்தெல்லாம் யார் எடுக்கிறது?
எல்லாத்தையும் அடுக்கியாச்சு, நீ இறங்கு வா வா. நல்ல புள்ளடா எனக்கு. சரி கண்ணா, உனக்கு என்ன டிஃபன் வேணும் சொல்லு, பண்ணித்தரேன்.
முதல்ல அவனை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர சொல்லுமா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், முதல்ல நான் சொல்றதை கேளு.
என்னடா?
நாம இப்போ ஒரு ஞானியை பார்க்க போறோம், போய் கிளம்பு.
நான் யாரையும் பார்க்க வரமாட்டேன்னு உனக்கு தெரியும். கோவிலுக்கு போய் சாமியே பார்க்க போகாதவள ஆசாமியை பார்க்க வர சொல்லி கூப்பிடுறியேடா.
அவரை ஆசாமின்னு சொல்லாதம்மா. அவரை பார்த்தா உன்னோட மனசுல இருக்கிற டென்ஷன்லாம் குறைஞ்சு உன் மனசுக்கு ஒரு அமைதி ஏற்படும். சுருக்கமா சொன்னா ஒரு கோயில்ல கூட கிடைக்காத அமைதி அவரை பார்த்தா கிடைக்கும். வாழ்க்கையில நம்ம இழந்ததையெல்லாம் நம்ம திரும்ப அடையறதுக்கு அவர் வழி சொல்லுவார்மா.
ஆமா மைதிலி, கண்ணன் சொல்றது நல்லதாதான் என் மனசுக்கு படுது. நீ எதுக்கு யோசிக்கிற? நீ யார் கூட போற? உன் பிள்ளை கூட தானே போற. கண்ணன் சொல்ற மாதிரி உன் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கலல்ல? இந்த நாலு சோத்துக்குள்ள இருந்துகிட்டு நீ என்னமா சாதிக்க போற? நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தா தானே உலக நடப்பு தெரியும். சில நேரத்துல கடவுள் மனுஷ ரூபத்துல வரதா சொல்லுவாங்க. இதையும் அது மாதிரி எடுத்துக்கிட்டு கண்ணா சொல்ற மாதிரி அவங்க கூட போயிட்டு தான் வாயேன்.
சரிம்மா. கண்ணா, நான் உன் கூட வரேன்.
என்னம்மா?
ஆனா ஒண்ணு, அங்க வந்து அனாவசியமா நீ யார்ட்டையும் பேசிட்டு இருக்கப்படாது, அமைதியா இருக்கணும்.
சரிம்மா, நான் யார்கிட்டயும் பேசிட்டு இருக்க மாட்டேன், நீ கவலைப்படாத. போலாமா?
ம், வா. வரேம்மா.
என்னம்மா இது, புடவைய மாத்திக்கிட்டு போ.
நீங்க சொல்லிட்டே இல்லைனோ மாத்திட்டு தான் போவேன். வாப்பா, வரோம்மா.
சரி பாட்டி, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ம் ம்.
எங்க போறான்னு பிடிச்சிருவேன் இன்னைக்கு. மாப்பிள்ளை ஏன் இந்த இடத்துக்கு வரணும்? யாரோட இங்க உறவு வச்சிட்டு இருக்காரு? கவனிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஐயா நமஸ்காரம்.
வாப்பா.
உங்க செல்போனு
தியானம் பண்ணும்போது இடைஞ்சலா இருக்க வேண்டாமேன்னு நான் தான் இங்க எடுத்து வச்சேன். உக்காரு. இப்ப யாரு என்ன கூப்பிட போறா? இந்த போன்ல சத்தம் வந்தா பச்சை பட்டனை அமுக்கி உன்னோட தான் பேச போறேன். இது கூட எனக்கு வேண்டான்னு தான் சொன்னேன், நீ கேட்கல. நான் யாருக்கும் போன் பண்றதில்லை, யாரும் எனக்கும் போன் பண்றதில்லை, உன்னை தவிர.
நீங்க இருக்கிற இடம் தெரியணுங்கிறதுக்காகத்தான் நான் வாங்கி கொடுத்தேன். இதனால என்ன செலவாயிட போகுது? ப்ரீபெய்டு தானே, இன்கமிங் ஃப்ரீ. உங்களை பார்த்தா எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது. அதுக்கு இந்த ஃபோன் தானே உதவியா இருக்கு.
அது சரி, இங்கே வந்தா உனக்கு நிம்மதி கிடைக்குதுங்கிற, ஓ நிம்மதியை எங்கேயோ தொலைச்சிட்டு.
ஆமாங்கய்யா, நிம்மதியை வேற இடத்துல தொலைச்சிட்டு உங்ககிட்ட நான் நிம்மதி தேடி வந்துட்டு இருக்கேன். நீங்க சொன்னபடி நான் என் மனைவி எந்த நிமிஷமும் தேடிட்டு தான் இருக்கேன். எங்க இருக்கா, எப்படி இருக்கான்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. அதோட மட்டும் இல்லாம என் கூட இருக்கிறவ அத்தனை பேரும் எனக்கு மனநல சரியில்லைன்னு டாக்டர் சர்டிபிகேட்டை வாங்கி வச்சுண்டு என்னை பைத்தியக்காரன் ஆக்கி என் சொத்தெல்லாம் புடுங்கிக்கணும், அதை அனுபவிக்கணும் திட்டம் போட்டுட்டு இருக்கா. இதெல்லாம் நான் எப்படி சமாளிக்க போறேன்? அதே நேரம் என் மனைவியை நான் எப்படி கண்டுபிடிக்க போறேனோன்னு என் மனக்கவலை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம அவளுக்கு பிறந்த குழந்தை ஆனா பொண்ணான்னு கூட தெரியாம அவளை நிலைக்கு ஆளாயிட்டனா.
சின்ன வயசுல நமக்கு பிடிக்காத வார்த்தை அட்வைஸு. அது மட்டும் இல்ல, அட்வைஸ் பண்றவங்களையும் நமக்கு பிடிக்காது. சின்ன வயசுல நாம செஞ்ச தப்பு வயசான காலத்துல நம்மளை எப்படிலாம் வாட்டி வதைக்குது பாத்தியா? இதுக்கு தான் பெரியவங்க சொன்னாங்க, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம், தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்காதேன்னு. அன்னைக்கு அந்த குடிப்பழக்கம் மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்குமா? குடி குடிய கெடுக்கும் பாங்க. உன் விஷயத்துல உன்னை ஆட்டி படைச்ச குடியும் போச்சு, குடும்பமும் போச்சு.
இவ்வளோ நேரமா மாப்பிள்ளை உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு? வேற யாரா செட்டப் பண்ணிட்டாரா? சேச்சே, அதுக்கெல்லாம் ஒரு தனி தைரியம் வேணுமே. இந்த ஆள்கிட்ட தான் அதெல்லாம் கிடையாதே. ம், இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். வரலன்னா நேரா உள்ள போய் சிதம்பரம் ரகசியம் என்னன்னு திறந்து பாத்திர வேண்டியதுதான்.
உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்குமா. உன்னை விட்டுட்டு போக அந்த ஆளுக்கு எப்படிமா மனசு வந்துச்சு?
வாய மூடின்னு வாடா.
என்னால ஜீர்ணிச்சுக்கவே முடியலம்மா. தப்பா எடுத்துக்காதம்மா. அப்பாக்கு ஏதாவது குடிப்பழக்கம் இருந்துச்சா?
டேய், அந்த உத்தமரை பத்தி இப்படி பேச உனக்கு எப்படிடா தைரியம் வந்தது? அதுவும் என்கிட்டயே கேக்குறியே.
எனக்குள்ள ஒரு சந்தேகம்மா, அதான் கேக்குறேன். எதுக்கு நீ கோவப்படுற?
அதுவும் இல்லாம நான் அடிமையாயிருந்த அந்த குடிதான் என் வாழ்க்கையே சீரழிச்சிருச்சு. இப்ப நான் இழந்திருக்கிற நிம்மதி அடைய என்ன வழியா?
என்ன வழின்னு என்ன கேட்டா தேடுதல் தான்.
அப்படின்னா
அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன். உன் மனைவியை தேடுறதான் உன் மனசுக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் தரும்னா அவளை தேடி பாரு. நீ முயற்சி பண்ணு, கண்டிப்பா அவ கிடைப்பா. நான் என்ன மந்திரவாதியா அவ அங்க இருக்கா இங்க இருக்கான்னு சொல்றதுக்கு? முயற்சி பண்ணி பாரு. உன் வாழ்க்கையில நீ செஞ்ச தப்பு உன் மனைவியை தொலைச்சிட்டு அலையிறது தான். ஆனா எந்த தப்புமே செய்யாதன்னா என் பொண்ணை தொலைச்சிட்டு பரதேசியா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் அந்த பகவானுடைய திருவிளையாடல். ஆ, முயற்சி பண்ணி பாரு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் நம்ம தமிழ் மறை சொல்லியிருக்கு.
இங்க வந்து இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததில்ல என் மனசுக்கு ஆறுதலாவும் உங்களை பார்த்ததும் ஒரு நம்பிக்கையும் கிடைக்குதியா. என்னுடைய சுயநலத்துக்காக உங்களுடைய தியானத்தை நான் கெடுத்துட்டேன். நான் புறப்படுறேன்யா.
ஆ, இங்கே பாரு. அடுத்த முறை நீ இங்கே வரும்போது உன் மனைவியோட வரணும்னு நான் பகவானை வேண்டிக்கிறேன். ஜாக்கிரதையா போயிட்டு வா. அடுத்த தடவை நீ இங்கே வரும்போது நீ இழந்துட்டுதா சொன்னியே சந்தோஷம், அது உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். போயிட்டு வா.
ரொம்ப சந்தோஷம்யா.
சார்.
டேய் டேய் கண்ணா, ஆத்துல இருந்து கிளம்பும் போதே நான் என்ன சொன்னேன்?
இல்லம்மா, போனது நம்ம கோதையோட எம்டிமா, அதான் கூப்பிட்டேன்.
ம், இங்க பாரு, அங்க சாமியாரை பார்த்த உடனே என்ன பத்தியோ அப்பாவை பத்தியோ நீ எதுவுமே பேசக்கூடாது, புரியறதா?
சரிம்மா. இங்கதான் இங்கதான் இங்கே நிறுத்துங்க.
ஜுரம் குறைய மாட்டேங்கிறதே, கடவுளே.
அண்ணா, மணி, அண்ணா, மணி,
இதோ வந்துட்டேனா? வாங்கோ.
நன்னா இருக்கலா?
நன்னா இருக்கேன்.
ஆத்துல அண்ணா இருக்காரா?
இருக்கார், கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு படுத்துன்னு இருக்கார்.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சு அவருக்கு? ஐயோ, உடம்பு இப்படி கொதிக்கிறதே. ஏன் மண்ணி, முதல்ல எனக்கு ஆள் விட்டுருக்கப்படாதா? நான் என்ன வேத்து மனுஷாலா?
இல்ல, உங்களை சிரமப்படுத்த வேண்டாமேன்னு.
நீங்க இப்படி பேசுறதா எனக்கு சிரமமா தெரியறது. அண்ணாக்கு எனக்கு இந்த காலத்து சிநேகிதம் இல்ல, பால்ய சிநேகிதம். அது மட்டும் இல்ல, ராமாயணத்துல லக்ஷ்மண ராமர் சீதா பிராட்டி மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தாரோ அந்த அளவுக்கு மரியாதை நான் உங்க மேல வச்சிருக்கேன். அது சரி, அண்ணா மாத்திரை மருந்து எதாவது எடுத்துட்டாரா?
இல்ல, நான் கஷாயம்தான் போட்டு கொடுத்தேன். ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போறதுக்கு யாரும் இல்ல.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மண்ணி, நான் போய் கையோடு டாக்டர் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
சரி
அண்ணா கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்கோ. நம்ம டாக்டர் பஞ்சாட்சரம் கைப்பட்டா காய்ச்சல்லாம் பஞ்சா பறந்து போயிடும். வரட்டுமா மண்ணி?
வாங்கோ.
வரேன்னா தைரியமா இருங்கோ.
இப்பதான் அவ புருஷன் வந்துட்டு போறான், அடுத்தது இவ வராள, கூட கண்ணை வேற வந்திருக்கான். இந்த பய கண்ணனுக்கும் இவளுக்கும் என்ன தொடர்பு? கோவிந்தா, இனிமே தாண்டா உனக்கு வேலையை ஆரம்பிக்க போகுது. பூந்து விளையாட வேண்டியதுதான்.
நமஸ்காரம் சார்.
வாங்க உட்காருங்க. வழக்கமா நீ கோதையோட தான் வருவ, இன்னைக்கு இவங்களோட வந்திருக்கியே, யாரு இவங்க?
இவங்க தான் என்னோட அம்மா.
அப்படியா? வைதேகி அவ புருஷனோட சேர்ந்துட்டாளா? சௌக்கியமா இருக்காளா?
வைதேகி என்னோட மாமா பொண்ணுதான். இப்ப பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அவ ஆத்துக்காரோட இருக்கா, சந்தோஷமா இருக்கா.
அவளுக்கு வந்த கஷ்டத்துக்கு மரணம் ஒண்ணுதான் மருந்துன்னு அவ நினைச்சுக்கிட்டு இருந்தா. நல்ல காலம் கோதையும் கண்ணனும் அவளை காப்பாத்தி என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாங்க. இப்ப அவ சௌக்கியமா இருந்தா சரி. ஆ சரி, உங்களுக்கு நான் இப்ப என்ன செய்யணும்?
ஒண்ணும் இல்லை சார், அம்மா மனசுக்கு அமைதி வேணும்.
அமைதியை தேடி எல்லாரும் இங்க வர்றீங்களே, நான் என்ன பார்க்கா? நானே அமைதியை தொலைச்சிட்டு அலையிற ஒரு பாவி. ஆ சரி, இப்போ உங்களுக்கு அமைதி கிடைக்க நான் என்ன செய்யணும்? உங்க பிரச்சனை தான் என்ன?
அம்மா தொலைச்சது திரும்ப கிடைக்கணும். அதை தொலைச்சதுல இருந்து அம்மாக்கு நிம்மதியே இல்லை. அந்த நிம்மதிக்காகத்தான்.
ஆமா ஐயா, எனக்கு நிம்மதி வேணும்.
ஒண்ணு நிச்சயம், என்னை பார்க்குற எல்லாருமே ஏதோ ஒரு மாந்திரிகனை பார்க்குற மாதிரி தான் பார்க்குறாங்க. நானும் மனுஷன்தான், எல்லாருக்கும் என்னையும் சேர்த்து தான். ஒன்னே ஒன்று சொல்றேன், வாழ்க்கையில நாம ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒன்றை தொலைச்சிடுறோம். பிறகு வாழ்க்கை பூரா அதை தேடுறதுலயே செலவழிக்கிறோம். நீங்க எதை தொலைச்சிட்டீங்க வந்தீங்கன்னு சொல்லல, நானும் கேட்கல.
அது
பரவாயில்ல பரவாயில்ல, வெளியே சொல்லக்கூடாது ஏதோ ஒண்ணு நீங்க தொலைச்சிட்டீங்கன்னு தெரியுது. நீங்க அதை வெளியே சொல்லாம இருக்கிற வரைக்கும் மற்றவங்களால அதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. நீங்க தான் அதை கண்டுபிடிக்கணும். அதை சீக்கிரமா நீங்க கண்டுபிடிக்கணும்னு நான் பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க.
கண்ண சொன்ன மாதிரி உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஏதோ புது தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கு. அப்போ நாங்க புறப்படுறோம்.
போயிட்டு வாமா, நல்லதே நடக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
வரேன் சார்.
ம்.